நாங்கள் வந்தது பெரிய cricket பேக்ரவுண்ட் கிடையாது. என்னை வந்துட்டு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரமாக கொண்டு வந்து என் மாமா தான்.
19 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் அந்த ஸ்டம்பர் பால் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். அப்போ நெட்ஸுக்கெல்லாம் போகிறக்கெல்லாம் அவ்வளோ வசதியெல்லாம் இருக்காது. சின்ன வயசில் ஆடும்போது ஒயிட்ஸ்லாம் போட்டு போனால் ஊரில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு கிண்டல் பண்ணுவாங்க.
அந்த டைம் வந்து நான் வந்து ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி வந்து ரொம்ப எக்ஸ்போஷர் கிடையாது. அப்போ வந்துட்டு வெறும் ஃபஸ்ட் டிவிஷன் மட்டும் விளாண்ட பிளேயர்ஸ் மட்டும் தான் tnpl ஆட முடியும்.
சின்ன வயசுலலாம் எங்கள் வீடு இருக்கும், ஒரு கிராமத்தில் தான் வீடு, ஒரு 5 வீடு இருக்கும், சுற்றி இருக்கும். ஏதோ மேட்ச் விளாட்ற மாதிரி இமேஜின் பண்ணிப்பேன். இப்போ ஃபஸ்ட் டைம் போய் கிரவுண்ட் இருக்கும்போது அது பயங்கர ஃபீலாக இருந்தது, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
T20 பொறுத்த வரையும் பேட்ஸ்மேன்ஸ் தான் வந்து தெரியுறாங்க, பவுலர் தெரியல, அது உண்மை தான். ஆனால் ஒரு Championship side இருக்கணும்னா, ஒரு Championship வின் பண்ணணும்னா அது நல்ல பவுலிங் செட்டப் இருந்தால் மட்டும்தான் நம்ம வின் பண்ண முடியும்.
ஃபைனல்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஃபஸ்ட் டைம் வந்து சென்னை வராரு, 200 பேர் 300 பேர் மேட்ச் விளையாடும்போது பார்த்துருப்பாங்க. அந்த இயரில் ஒரு 30,000 பேர் கிரவுண்டில் இருந்தாங்க. ஸோ அப்பா வந்து பெவிலியன்லேருந்து பார்த்தாரு. அந்த ஃபைனல்ஸில் வந்து நான் ஃபஸ்ட் ஓவரே 4 விக்கெட்டு மெய்டன் ஓவர் போட்டு ஹேட்ரிக் எடுத்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த ஃபைனலில் மேன் ஆஃப் மேட்ச் வருவாங்கன்னு.
ஸ்லோயர்ஸ் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஒரே ஸ்பீடில் டெத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா பேட்ஸ்மேன் வந்து ரெடியாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்பீடு வேரி பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஃப்ளோ வராது, பேட் ஃப்ளோ வராது.
ஒரு பிரேவாக பவுலிங் போடணும், கண்டிப்பாக பிலீவ் பண்ணி நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பவுலிங் போடணும். ஸோ அது கண்டிப்பாக இருக்கணும் பவர் பிளேயில் போடும்போது.
பேட்ஸ்மேன்ஸ்க்கு நம்ம ரீட் பண்ணியிருந்தாலும் ஒரு 2 சிக்ஸ் போச்சுன்னா அந்த மேட்ச் அட்மாஸ்பியரில் பிளாங்க் ஆயிரும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நீ இதுதான் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், நெட்ஸில் ஒர்க் பண்ணுவோம். அதை வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க பேசிக்ஸ், ஸோ இதை பண்ணால் போதும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
tnpl நல்லா பண்ணால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சையத் முஸ்தாக் அலி ட்ராஃபியில் இருப்பாங்க. tnpl IPL franchisee வந்து கண்டிப்பாக மேட்ச் பார்க்குறாங்க. tnpl ஆரம்பிக்கும் போது நிறையா பிளேயர்ஸ்க்கு வந்து ஒரு ஹோப் கொடுத்தது. ஓகே, cricket டை கிவ் அப் பண்ணக்கூடாது, திருப்பி நம்ம நல்லா பண்ணால் அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹோப் கிரியேட் பண்ண முடிஞ்சது.
இப்போ இருக்கிற பீரியடில் வந்து நிறைய எக்ஸ்போஷர் இருக்குது. cricket டுக்கு ஹானஸ்ட்டாக இருங்க, அதுக்கு நீங்கள் வந்து 100% கொடுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக திரும்ப கொடுக்கும்.
இப்போ நான் விளாண்டும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க பார்க்குறாங்க, ஓகே இவர் விளாட்றனா நம்மளும் நல்லா விளாண்டோம்னா திருப்பி நம்மளாலையும் ஒரு வில்லேஜ்லேருந்து வந்து விளையாட முடியும், tnpl விளையாட முடியும், நட்ராஜன் விளையாடுறாரு, அந்த மாதிரி நிறைய பேர் விளையாடுறாங்களா வில்லேஜ்லேருந்து. ஸோ அந்த ஹோப் கண்டிப்பாக இருக்கும்.
ibc Tamil sports நேயர்களுக்கு வணக்கம். tnpl ஹீரோஸில் எனக்கு வந்து ரெண்டு கெஸ்ட்டுங்க இருக்காங்க. ரெண்டு கெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹேட்ரிக் எடுத்த வீரங்கள், அதே போல் ரெண்டு பேரும் வந்து selam spartans ஆடினாங்க. ஸோ அதில் வந்து நம்ம கெஸ்ட் யார் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் கணேஷ் மூர்த்தி, அதே போல் வந்து மிஸ்டர் Poiyamozhi. ஸோ ரெண்டு பேரும் வந்து நம்ம கூட ஷோவில் வந்து நம்ம கூட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ வணக்கம் கணேஷ் மூர்த்தி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நன்றி. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பராக இருக்கேன்.
சூப்பர். ஸோ நீங்கள் ஆவடியிலேருந்து வரீங்க. அதே போல் வந்து cricket ஆரம்பம் அப்படின்னு பார்க்கும்போது பேரண்ட்ஸோட சப்போர்ட் எப்படி இருந்துச்சு? அதே போல் வந்து இதில் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் என்னென்னலாம் பார்த்துருக்கீங்க? tnpl start ஆகிற முன்னால் cricket அப்படின்னு நீங்கள் என்ட்ரு ஆகிறீங்க, அது வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்திருக்கும். tnpl வர வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரகிளாக இருந்திருக்கும்.
ஆக்சுவலாக என் அப்பா பேர் முருகன், அம்மா பேர் வேளாங்கண்ணி.
அது நாங்கள் வந்தது பெரிய cricket பேக்ரவுண்ட் கிடையாது. ஆக்சுவலாக அவங்களும் cricket எதுவுமே தெரியாது. என்னை வந்துட்டு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரமாக கொண்டு வந்து என் மாமா தான். ஏன்னா அவர் cricket தெரியும். ஸோ அவர் வந்து என்னை கேம்பில் சேர்த்து அதுக்கப்புறமா நான் ஒர்க் பண்ணி அண்டர் 17 19லாம் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ஸ் ஆக்சுவலி நான் அங்கே ரெப்ரசன்ட் பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து செலெக்ஷன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மதுரை சூப்பர் ஜெயண்ட்ஸ் செகண்ட் இயரில் தான் செலக்ட் ஆனேன் TNPLக்கு. ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக வந்து அந்த டைம் வந்து நான் வந்து ஒரு 7 இயர்ஸ் முன்னாடி வந்து ரொம்ப எக்ஸ்போஷர் கிடையாது. ஸோ இப்போ இருக்கிற மாதிரி அப்போ கிடையாது. அப்போ வந்துட்டு வெறும் ஃபஸ்ட் டிவிஷன் மட்டும் விளாண்ட பிளேயர்ஸ் மட்டும் தான் tnpl ஆட முடியும். இப்போ நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ யார் வேணால் வந்து செலெக்ஷன் போய் அட்டன் பண்ணலாம். அங்கே ரியலாக அங்கே ராவாக டேலண்ட் இருந்தால் அவங்க வந்துட்டு TNPLல எடுக்கிறாங்க.
கண்டிப்பாக
நான் ஆடும்போது அப்போ வந்துட்டு ஃபஸ்ட் டிவிஷனில் பர்ஃபார்ம் பண்ணுறவங்க அவங்க தான் மோஸ்ட்டாக எல்லா டீம்ஸும் இருப்பாங்க. ஸோ செகண்ட் டிவிஷனில் ரொம்ப ரேர், கொஞ்சம் கஷ்டம் தான் நான் வந்தது. ஸோ இப்போ பார்க்கும்போது நல்லாயிருக்கு, சூப்பர்.
பெரிய அளவுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்கோம் tnpl. So உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கஷ்டம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பர்சனலாக எனக்கு எதுவும் அது மாதிரி கிடையாது. ஸோ நான்லாம் கொஞ்சம் ஓகே பேக்ரவுண்ட் தான். அப்பா வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட், மாமாவும் சென்ட்ரல் கவர்மெண்ட், அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. ஓகே, எனக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் இருக்காங்க அது மாதிரி. நம்ம TNPLலேயே மதிவாணன் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர்லாம் என் ஃப்ரெண்டு தான். அவர்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்து இப்போ நல்ல பெரிய ஒரு பொசிஷனில் இருக்கார். ஸ்டேட்டு நம்ம தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷன் வந்திருக்கார். ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஸோ கணேஷ், நீங்கள் உங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அதே போல் வந்து நீங்கள் என்னென்ன கஷ்டம்லாம் பார்த்துருக்கீங்க cricket வரத்துக்கு முன்னால், பர்டிகுலராக வந்து tnpl வரத்துக்கு முன்னால் என்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க ஷேர் பண்ணி?
ஆக்சுவலி நான் வந்து cricket வந்து லேட்டாக ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு 19 இயர்ஸில் தான் ஸ்டார்ட் பண்ணேன் cricket. அப்போ வந்து நான் ரூரல் ரொம்ப கிராமத்துலேருந்து வந்தேன். ஸோ 19 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணும்போது நாங்கள் அந்த ஸ்டம்பர் பால் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். ஸோ அது ஆரம்பிக்கும் போது அப்போ நெட்ஸுக்கெலாம் போகிறக்கெல்லாம் அவ்வளோ வசதியெல்லாம் இருக்காது. ஸோ பஸ்லேருந்துலாம் போக முடியாது. அப்பா ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டார்டிங்லலாம் அப்பா தான் சைக்கிளில் கொண்டாந்து தோட்டத்துலேருந்து, உடுமல்பேட் பொள்ளாச்சி கிட்ட இருக்குது.
எந்த ஊர் கூட நீங்கள் ஷேர் பண்ணலாம்?
ஸோ அங்கெல்லாம் அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இல்லை, ஒரே ஒரு cricket நெட்ஸ் தான் இருக்கும். ஸோ அங்கே ஏர்லி மார்னிங் போகணும். அவங்களும் நல்லா ஸ்பான்சர் பண்ணாங்க அங்கே இருக்கவங்கலாம். ஸோ அந்த நெட்ஸ்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, எல்லாமே புதுசாக இருந்தது எல்லாமே. அப்புறம் அப்போ தான் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் பிரிஞ்சது, கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ஸ் பிரிஞ்சது. அந்த இயர் தான் வந்து டிஸ்ட்ரிக்ட் டீம்லேருந்து செலக்ட் ஆகி, ஸோ அதுக்கப்புறம் சென்னையில் வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. சென்னை லீக் விளாட்னா தான் விளாட முடியும்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். பட் சென்னை லீக்லாம் யாருமே தெரியாது. அங்கேருந்து ரூரல்லேருந்து கிராமத்துலேருந்து வரும்போதெல்லாம் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயே பெரிய கிரிக்கெட்டர்ஸ் கூட ஆடுறதுக்கே கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்கப்புறம் சென்னை வரும்போதும் அதே மாதிரி யார் என்ன கான்டாக்ட் வச்சு வரதோ அந்த மாதிரிலாம் தெரியாது. அப்புறம் காலேஜ் படிக்கும்போது அங்கேருந்து கான்டாக்ட் வச்சு இங்கே செலெக்ஷன்ஸ் நிறையா அட்டன் பண்ணி அதுக்கு அது மாதிரி செலெக்ஷன் அந்த மாதிரி லோயர் டிவிஷன் விளாண்டு அதுக்கப்புறம் தான் வந்தது.
ஸோ உங்கள் ஊரில் cricket ஃபெசிலிட்டிலாம் எப்படி இருந்துச்சு நீங்கள் ஆடும்போது?
இல்லை, நான் விளாட்றது கிராமம் தான். எங்கள் ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் போய் தான் நெட்ஸு விளாட முடியும். அப்போல்லாம் எங்கள் ஊர்லலாம் இப்போ நான் எப்படி சொல்கிறது, சின்ன வயசில் ஆடும்போது ஒயிட்ஸ்லாம் போட்டு போனால் ஊரில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஒரு கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கள் ஃபேமிலி ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி. அப்பா அம்மா வந்து அக்ரிகல்ச்சர் பேஸ் தான். ஸோ நிறையா சின்ன வயசில், நான் ஒரே பையன் தான், பட் ஆனால் சின்ன வயசுலேருந்து நிறையா கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் சர்வைவலுக்கு வந்து இப்போ நான் வந்து நல்லா படிச்சிருக்கேன். பட் அந்த படித்த ஜாபுக்கும் என்னால் போக முடியல. ஸோ cricket இருக்கிறனால எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து MSc IT, MBA sports management, BCA எல்லாம் படித்தேன். 3 டிகிரி படித்தேன்.
எம்பிஏ ஸ்போர்ட்ஸ் மேனேஜர் எங்கே படிச்சிருக்கீங்க?
நான் ஹிந்துஸ்தான் காலேஜில் சென்னையில் படித்தேன். அம்மா அப்பா பேர் முருகானந்தம் சரஸ்வதி. ஸோ அவங்க வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு சின்ன வயசுலேருந்து. அப்பாலாம் வந்து cricket வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பார்ப்பார். நான் சும்மா அந்த ஸ்டம்பர் பால் டோர்னமெண்ட் விளாண்டாவே வந்து பார்ப்பார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்து இந்த மாதிரி லீக் விளாடும்போது அப்போ தான் எங்களுக்கு இங்கே ஃபஸ்ட் டிவிஷன் பிளேயர்ஸ் மட்டும்தான் இங்கெல்லாம் பொய்யா சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டிவிஷன் பிளேயர்ஸ் மட்டும் தான் விளாட முடியும். ஆனால் அப்போ வந்து நான் செகண்ட் டிவிஷன் விளாண்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த year inaugural TNPL year. So அப்போ வந்து ஃபஸ்ட் டிவிஷன் ஒரு T20 tournament நடத்துனாங்க TNPLக்கு முன்னாடி. ஸோ அப்போ வந்து செகண்ட் டிவிஷன் வந்து 2 கெஸ்ட் பிளேயர்ஸ் விளையாடலாம். ஸோ இப்போ நான் வந்து செகண்ட் டிவிஷன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணங்காட்டி நான் ஒரு டீமுக்கு IOB Indian Overseas Bank guest பிளேயராக விளாண்டேன். ஸோ அப்போ தான் வந்து எங்கள் டீம் கோச்சஸ் மதனகோபால் சார் இப்போ வந்து அவர் இப்போது நம்ம ஐசிசிக்கெலாம் அம்பையராக இருக்கார். ஸோ அவர் அவங்களாம் பார்த்து அந்த டீம் செலக்ட் பண்ணாங்க. அந்த டீம் செலக்ட் பண்ணும்போது ஒரு ட்ரீம் மாதிரி இருந்தது. ஆக்ஷன் டிராஃப்ட் பார்க்கும்போது எனக்கெலாம் நம்பிக்கையே இல்லை. எப்படின்னா அந்த டீமில் செலக்ட் ஆகும்ன்ட்டு. அந்த டீமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒரு 7-8 பேர் பார்த்தா எல்லாம் இந்தியா விளாண்டாங்க. தினேஷ் கார்த்திக், பாலாஜி, அபினவ் முகுந்த், வாஷியா பாண்ட்ரன் இந்தியா, அது இல்லாமல் ஒரு 4 ரஞ்சி ட்ராஃபி கரண்ட் கிரிக்கெட்டர்ஸ். அந்த டீமில் திடீர்னு என்னோட பேர் வந்தபோது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதுவே பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே போய் ஃபஸ்ட் மேட்ச் இனாகுரல் மேட்ச் எங்கள் மேட்சாக போட்டாங்க, எங்களுக்கும் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ்க்கும். அதுலேயும் ஃபஸ்ட் ஓவர் நான் போடும்போது இன்னுமே அது எப்படி, நான் அப்போது எங்கள் சின்ன வயசுலலாம் எங்கள் வீடு இருக்கும், ஒரு கிராமத்தில் தான் வீடு, ஒரு 5 வீடு இருக்கும், சுற்றி இருக்கும். நான்லாம் சும்மா அந்த ஸ்டம்பர் பால், அந்த டென்னிஸ் பால்லாம் போட்டு நானே அப்படி அடிச்சுட்டு சும்மா அப்படி சுற்றி பார்த்துப்பேன். ஏதோ மேட்ச் விளாட்ற மாதிரி இமேஜின் பண்ணிப்பேன். அப்போ ஃபஸ்ட் டைம் போய் கிரவுண்ட் இருக்கும்போது அது பயங்கர ஃபீலாக இருந்தது, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
கண்டிப்பாக.
ஆமாம், அதே மாதிரி நல்லா அந்த இயர் நல்லா போச்சு. ஃபைனல்ஸில் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஃபஸ்ட் டைம் வந்து சென்னை வராரு. அந்த எப்படின்னா ஒரு 200 பேர் 300 பேர் மேட்ச் விளையாடும்போது பார்த்துருப்பாங்க. அந்த இயரில் ஒரு 30,000 பேர் கிரவுண்டில் இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அப்பா வந்து பெவிலியன்லேருந்து பார்த்தாரு. அந்த ஃபைனல்ஸில் வந்து நானும் ஃபஸ்ட் ஓவரே 4 விக்கெட்டு மேடன் ஓவர் போட்டு ஹேட்ரிக் எடுத்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த ஃபைனலில் மேன் ஆஃப் the match வர வாங்கினேன். ஸோ அந்த மேட்செல்லாம் வந்து ஃபஸ்ட் சீசன் ஃபைனல்ஸில் வந்து மேன் ஆஃப் the match வாங்கும்போது பேசும்போது என்னால் பேசவே முடியல.
இது முதல் சீசன் 2016.
நல்லா தான் பேசுவேன் நான், பட் கண்ணில் தண்ணி வந்துச்சு. அப்போ அங்கேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு பயங்கர ட்ரீம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
கண்டிப்பாக எந்த கிரிக்கெட்டரை நீங்கள் பார்த்தா கூட வந்து ஒரு ஹேட்ரிக் எடுக்கிறதோ, அதே போல் வந்து ஒரு மேன் ஆஃப் the match கடைசி மேட்ச், அதாவது ஃபைனலில் இருந்து பண்ணுறது வந்து ட்ரீம் மாதிரி தான். ஸோ அதே போல் வந்து நீங்கள் உங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ரெக்கார்ட் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஜோன்ஸ் டூட்டி பேட்ரியட் ஆரம்பிச்சிங்க, அதுக்கப்புறமா இப்போ selam spartans ஆடின்னு இருக்கீங்க. ஸோ அது எப்படி அந்த ஃபீல் இருக்குது? அதாவது வருஷம் வருஷம் வந்து
இல்லை, எனக்கு இது கண்டிப்பாக ஓனர் தான் thanks சொல்லுவேன். ஏன்னா செல்வகுமார் சார் தான் வந்து ஃபஸ்ட் இயர்லேருந்தே அவர் வந்து ஃபஸ்ட் ஆக்சுவலி ஆல்பர்ட் டூட்டி பேட்டர்ஸ் இருந்தது. ஸோ அப்போ இருந்தே அவர் வந்து டீமோட தான் இருப்பார். நல்லா அவர் பயங்கர இப்போ ஓனர் இருக்கார். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டீம் வெல்விஷர் அவர். அவர் எல்லாத்துக்குமே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவார். அவர் பசங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ எல்லாமே பண்ணுவார்.
எவ்வளோ என்ன நல்லா cricket விளாண்டா சூப்பராக சப்போர்ட் பண்ணுவார். ஸோ அவர் அந்த டீமோடயே இருந்துகிட்டே இருந்தார். ஸோ அப்போ டீம் மேனேஜ்மெண்ட் அவர் ஓனர்ஷிப் மாறும்போது, செல்வகுமார் சார் வரும்போது அது திருப்பி அங்கேருந்தே ஒரு 8 இயர்ஸாக கிட்டத்தட்ட நான் மட்டும்தான் இப்போ 8 இயர்ஸாக ஒரே டீமில் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
<laughs> ஆமாம்,
அஸ்வின் இருக்கார் திண்டுக்கல் டிராகன்ஸு. ஸோ அவர் இந்தியன் பிளேயரு. ஸோ ஒரு லோக்கல் பிளேயராக இங்கே வந்து ஒரு 8 இயர்ஸாக ஒரே டீமில் ட்ராவல் பண்ணுறாரு. அது கண்டிப்பாக ஒரு ஓனர் வச்சுக்க ட்ரஸ்ட்டு, என் மேலே வச்சுக்க ட்ரஸ்ட் தான்.
கண்டிப்பாக மகிழ்ச்சி. அடுத்து வந்து பொய்யா மொழிக்கிட்ட போயிடலாம். ஸோ TNPL நீங்கள் வந்து மதுரை சூப்பர் ஜெயின்ஸ் ஆடி இருக்கீங்க, அதே போல் வந்து நெல்லை ராயல் கிங்ஸ் ஆடி இருக்கீங்க, ரூபி ட்ரிச்சி வாரியர்ஸ் கூட ஆடி இருக்கீங்க. அதோட ஒரு ஒரு டீம்ஸ்க்கு வந்து சுருக்கமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
அப்ரோச் வந்து கண்டிப்பாக டிஃபர் ஆகுது. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு மதுரை ஆடும்போது அது வந்து நிறைய நல்ல பிளேயர்ஸ் இருந்தாங்க, பெரிய பெரிய பிளேயர்ஸ். இப்போது ஷாருக்கு, கேபி, சூரி, அப்புறம் எல்விக்கின்னு பெரிய பெரிய பிளேயர்ஸ். அவங்களாம் ஆல்மோஸ்ட் வந்துட்டு ரஞ்சி ட்ராஃபி அப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லாக ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களாலேயே அந்த TNPLன்றது பெருசாக ஒரு மேட்ச் கூட வின் பண்ணல, சிங்கிள் மேட்ச் வின் பண்ண முடியல. ஸோ அதுக்கப்புறமா நான் ரூபி வந்தப்போ அது டிஃப்ரெண்ட் மேனேஜ்மெண்ட்டு, டிஃப்ரெண்ட் அப்ரோச், எல்லாமே வேறு வேறு இருந்துச்சு. அந்த ஃபஸ்ட் இயரும் நாங்கள் எல்லா மேட்சும் ஐ மீன் லாஸ் ஆகணும். அடுத்த லாக்டவுன் வருஷம் வந்துட்டு நாங்கள் வந்து ரன்னர் அப் ஆகணும். அது வந்துட்டு சூப்பர் அட்மாஸ்பியர், நல்ல ஒரு டீம் செட்டப் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து எனக்கு நெல்லையும் அகைன் நான் வந்துட்டு திருப்பியும் கேபின்னா கீழே கேப்டன்சி கீழே திருப்பி வரும்போது எனக்கு பெருசாக அந்த டிஃப்ரென்ஸ் தெரியல. ஏன்னா நான் ஆல்ரெடி மதுரை விளையாண்டதப்போ அவர் என்ன எதிர்பார்ப்பார், என்கிட்ட என்ன எதிர்பார்ப்பார் அது எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ நான் அது ஈஸியாக பண்ணேன், எனக்கு கொஞ்சம் அது எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. அதனால் எனக்கு பெருசாக அது தெரில. இன்னைக்கு இந்த வருஷம் selam spartans.
போலிங்கில் வந்து ஒரு டார்க் ஹார்ஸ் அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தான். அதில் வந்து 2 பர்ஃபார்மன்ஸ் நான் எடுத்தேன். ஒன்று பார்த்தீங்கன்னா 3 for 25 Chepauk super Gillies கூட ஆடிருக்கீங்க. First Chepauk super Gillies batting ஆடும்போது நீங்கள் போலிங் போட்டு 3 விக்கெட் எடுத்தீங்க. அதுக்கப்புறமா அதுக்கு பிறகு பேட்டிங்கில் நீங்கள் அஜித்தேஷ் அவங்களாம் வந்து பார்த்துக்கிட்டாங்க, ரித்திக் ஈஸ்வரன்லாம். அதே போல் ரெண்டாவது மேட்ச் வந்து லைக்கா கோவை கிங்ஸ் கூட ஆடும்போது 3 for 29 அப்படின்னு ஒரு போலிங் பர்ஃபார்மன்ஸ் போட்டிருக்கீங்க. அதுலேயும் நீங்கள் ஜெயிச்சிங்க. அதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து போலிங் போட்டு அவங்க ஒரு டார்கெட்டை வந்து செட் பண்ண வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணி பவுலர்ஸ் வந்து எப்போவுமே அண்டர் ரேட்டடாக வந்து இருப்பாங்க. அதே போல் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பெரிய அளவுக்கு வெளிப்படுத்த மாட்டாங்க யாரும். இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு பயங்கரமான வெற்றிக்கு காரணம் நான் சொல்லுவேன். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஃபஸ்ட்டு 3 for 25 பற்றி பேசலாம், சேப்பாக் சூப்பர் கில்லிஸ் அந்த மேட்ச் பற்றி.
ஆக்சுவலாக சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் எடுத்தோன்னா அவங்க வந்து ஒரு Championship Side, சரிங்களா? எல்லா கிரிக்கெட்டருக்கும் வந்து அது மாதிரி ஒரு பெரிய டீமோட நல்லா பண்ணணும். ஏன்னா அப்போ தான் நம்ம பயங்கரமாக ரீச் ஆகும், நல்லா நம்மளோட ஸ்கில் என்னென்னு தெரியும் அப்படின்னு சொன்னோம். ஸோ எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு, அந்த பெரிய டீமோட நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சு. ஒரு வருஷம் நான் அவங்களோட பண்ணும்போது 60 ரன்ஸ் போச்சு, 3.3 over 60 runs போச்சு. ஸோ அப்போ நான் ரூபி ஆட்டிருந்தேன். அப்போது அடுத்த 3 பால் வந்து ஹேட்ரிக் வந்துச்சு. ஸோ எனக்கு அந்த வருஷம் ரொம்ப மென்டலி கொஞ்சம் டவுன் ஆகிட்டேன்.
இது எந்த டீமுக்கு ஆடும்போது நீங்கள் ஹேட்ரிக் வந்திருந்து?
நான் ரூபி ஆடும்போது அது நடந்தது. ஆமாம். ஸோ 60 ரன்ஸ் அண்ட் ஹேட்ரிக்கும் அந்த சேம் மேட்ச்சில் வந்துச்சு. ஸோ அப்போ நான் மென்டலி கொஞ்சம் டவுன் ஆனேன். 60 ரன்ஸ் வந்து அதிகம் ஸோ T20யில். ஸோ எனக்கு அடுத்து
பட் இந்த IPL நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஃப்ளாட் விக்கெட் கொடுத்துருந்தாங்க, பொழந்து கட்டினாங்க பேட்டர்ஸ் எல்லாமே.
ம் ம்
இந்த 60 ரன்ஸ்லாம் ரொம்ப சகஜமாக தான் இருந்துச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வருத்தப்பட்டது வந்து
சரி, அது வந்துட்டு நம்ம வந்து ஒரு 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 பவுலரோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது அது தெரியும்.
கண்டிப்பாக.
ஸோ அது வந்து பெரிய பெரிய ஸ்கோர். அது மென்டலி நாங்களும் டவுன் ஆகிறது இல்லாமல் நம்ம டீமையும் அஃபெக்ட் ஆகுது. ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கரெக்ட், T20 பொறுத்த வரையும் பேட்ஸ்மேன்ஸ் தான் வந்து தெரியுறாங்க, பவுலர் தெரியல, அது உண்மை தான். ஆனால் ஒரு சாம்பியன்ஷிப் சைடு இருக்கணும்னா, ஒரு சாம்பியன்ஷிப் வின் பண்ணணும்னா அது நல்ல பவுலிங் செட்டப் இருந்தால் மட்டும்தான் நம்ம வின் பண்ண முடியும். அது ட்ரூ. ஏன்னா T20 ஃபுல்லாக வந்து வந்து ஒரு பேட்ஸ்மேன் கேம்ஸ். ஸோ பவுலர்ஸால் எதுவுமே பண்ண முடியாது. குட்டி கிரவுண்டு, நல்ல விக்கெட்ஸு, ஒயிட் பாலு சும்மா தட்டினா போயிடும். ஸோ நிறைய ஸ்கில் தேவைப்படுது இதுக்கு. ஸோ அது ஸ்கில்லு நம்ம டெவலப் பண்ணிட்டே இருக்கணும். அது மாதிரி இது மாதிரி நிறைய ஒரு அடி வாங்கி அடி வாங்கி தான் கற்றுப்போம்ல. ஸோ அது மாதிரி அந்த மேட்ச் நான் ஆகும்போது அடுத்த அடுத்த சீசன் நான் வந்து நான் அந்த அவங்களோட நல்லா பண்ணணும், நிறைய ஒர்க் பண்ணேன். ஆக்சுவலாக நம்ம என்னென்ன பண்ணோம், என்ன தப்பு பண்ணோம், அது என்ன திருப்பி எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ணி அதுக்கப்புறமா அடுத்த சீசனே வந்து ஆடும்போது அவங்களோட வந்து 3 for 25 எடுத்துச்சு.
3 for 25 Chepauk Super Gillies கூட.
S, Chepauk Super Gillies again Lyca, yes லைக்ஸ், அதுவும் அதுதான்.
அப்புறம் 3 for 229 Lyca over. ஆமாம், லைக்கா.
அந்த வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் வந்து அந்த லாஸ்ட் இயர் தான் அது நடந்துச்சு. அதுக்கு முந்தின வருஷம் அவங்க சாம்பியன்ஸ். ஓகே, ஸோ அது திருப்பியும் அதே தான், நல்ல டீம்ஸு, ஷாருக்கு, சாய், அது மாதிரி நல்ல பிளேயர்ஸ்லாம் ஆடுறாங்க. சுரேஷ்குமார், அவங்க நல்ல பிளேயர்ஸ் ஆடுறாங்க. ஸோ அப்புறம் எனக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் வந்துச்சு. எங்கள் டீமோடைய இது என்னென்னா, என்னை நம்புகிறாங்க. ஸோ என்னை நம்பினா நான் வந்து அவங்களுக்கு எதனா பண்ணி கொடுக்கணும். அதுவும் நல்ல டீமோட நம்ம வின் பண்ணால் அந்த அந்த மொராலிட்டியே வேறு மாதிரி இருக்கும் டீமுக்கு. ஸோ நான் அது பண்ணணும்னு நினச்சேன். டீமுக்கு அந்த டைமில் என்ன தேவைப்படுதோ அது பண்ணணும்னு நினச்சேன். அது வந்து அந்த மேட்ச் சூப்பராக வந்துச்சு.
கண்டிப்பாக லாஸ்ட் சீசன் வந்து உங்களோட ஈக்கானமி ரேட் வேறு நல்லா இருந்துச்சு.
எஸ், ஆமாம்.
ஸோ அடுத்தது வந்து கணேஷ் மூர்த்தி கிட்ட போயிடலாம். ஸோ இப்போ நீங்கள் வந்து selam spartans ஆடி இருந்தீங்க பல வருஷமாக. ஸோ இந்த சீசன் எப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பார்க்குறீங்களா? புது பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க, அதே போல் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர் மாதிரி ராபின் பிஸ்ட் மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்திருக்காங்க. ஸோ எப்படி இந்த என்வாயன்மெண்ட்லாம் எப்படி இருக்குது, டக் அவுட் எப்படி இருக்குது, அதே போல் வந்து புது பிளேயர்ஸ்னால ஏதாவது மாற்றம் ஏதாவது இருக்கா இந்த சீசனில்?
இல்லை, கண்டிப்பாக இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸு பிளேயர்ஸாக எடுத்திருக்காங்க. இப்போது பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா Poiyamozhi, ஸோ நல்ல டெத் பவுலர் அந்த மாதிரி. ஸோ பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல 2 பிஞ்ச் ஹிட்டர் எடுத்திருக்காங்க, விவேக் ராஜ், ஹரீஷ்குமார் அந்த மாதிரி எடுத்தாங்க. அதே மாதிரி நல்ல யங் பிளேயர்ஸும் எடுத்திருக்காங்க. யார் வந்து அடுத்த இது விளையாட இப்போ Mohammed Adnan Khan already last year நல்ல ஒரு மேட்சஸ்லாம் ஆடி கொடுத்தான். ஸோ அந்த மாதிரி நிறைய யங் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸும் இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட கேம்ப் வந்து நல்லா ஒரு 3 டேஸ் கேம்ப் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நல்லா ப்ரிப்ரேஷன் நல்லா போயிட்டுருக்கு. நேற்று லைக்காவோட ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் ஆனோம், நல்லா பண்ணி வின் பண்ணாங்க. ஸோ எல்லாமே ப்ரிப்ரேஷன் பெட்டராக போயிட்டுருக்கு.
ஸோ அடுத்தது வந்து கட்டாயமாக இந்த கேள்வி உங்களுக்கு கேட்டே ஆகணும். லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் இல்லை வந்து இந்த selam spartans டீம் பார்த்தோன்னே பயந்து போயிட்டேன், என்னடா full and full left arm spinners தான் இருக்காங்கட்டு. சில பேர் நான் நேம் அவுட் பண்ணுறேன். அதில் வந்து அவுஷிக் ஸ்ரீனிவாஸ் இருக்கார், அடுத்தது வந்து சச்சின் அவர் இருக்கார், அடுத்தது செல்வகுமரன் இருக்கார். இப்போ புதுசாக வந்து ஜெகநாத் அவர் பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக கௌரி சங்கர் வந்திருக்கார்.
கௌரி சங்கர்.
ஸோ எல்லா லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ், நீங்கள் வேறு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், ஹேட்ரிக் வேறு எடுத்துங்க. ஸோ டீமுக்கு எப்படி சேலஞ்சிங்காக இருக்க போகுது, யாரை வந்து டீமில் வந்து 11ல் போட பார்ப்பாங்க?
இல்லை, இது எப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஒரு செட்டப்போட எடுத்துறாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பவர் பிளேயில் பவுலிங் போட்டிருக்கேன். ஸோ வந்து நான் செல்வகுமரன் எல்லாமே பவர் பிளே நிறையா போட்டிருக்கோம். ஸோ ஆஷிக் சீனிவாஸ், சச்சின் ரெட்டிலாம் நல்லா middle overs bowlers. So different different வென்யூஸில் ஆட போகிறோம். ஸோ வந்து சப்போஸ் சில டீமில் ஒரு மேட்ச்சில் 3 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரோட போவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க காம்பினேஷன் தகுந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ விக்கெட்ஸ் வந்து மேபி ஸ்லோவாக இருந்ததுன்னா 3 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் போவாங்க. ஸோ ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா அந்த மாதிரி காம்பினேஷனுக்காக எடுத்துருக்காங்க 3.
அதே போல் வந்து பவர் பிளே சீக்கிரமாக முடிச்சிடலாம்ல. புது பாலில் வந்து நீங்கள் ஸ்பின்னர்ஸ் வச்சு பயன்படுத்துறீங்கன்னா சீக்கிரமாக அந்த பவர் பிளேயும் முடிச்சிடலாம். ஸோ எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும் புது பாலில் வந்து ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னருக்கு ஒரு பேட்டர், அதாவது T20 cricket batters domination தான், எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும்?
இல்லை, கண்டிப்பாக பவர் பிளேயில் ஸ்பின்னர்ஸ் போடும்போது கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக போட்டே ஆகணும். மார்ஜின் ஆஃப் எரர் ரொம்ப கம்மி. ஸோ நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ணோம்னா கூட நிறையா பவுண்ட்ரி பால்ஸ் நிறையா வரும். ஸோ ஏன்னா பவர் பிளே முடிஞ்சால் கூட அந்த ஃபீல்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்காது. ஸோ அப்போ வந்து கொஞ்சம் குஷன் கிடைக்கும். ஸோ பவர் பிளேயில் போடும்போது இன்னும் நம்ம நிறையா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு எண்டு நம்ம சப்போஸ் விக்கெட் எடுக்க போகணும், இல்லைனா டைட்டாக பவுலிங் போட்டால் தான் அடுத்த எண்டு அந்த ஸ்ட்ரைக் பால் வரும்போது அவங்களுக்கு விக்கெட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு பிரேவாக பவுலிங் போடணும். கண்டிப்பாக பிலீவ் பண்ணி நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பவுலிங் போடணும். ஸோ அது கண்டிப்பாக இருக்கணும் பவர் பிளேயில் போடும்போது.
ஒருத்தர் வந்து ஹேட்ரிக் எடுத்தவர் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் கெத்தாக பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தவர் வந்து Poiyamozhi கிட்ட போயிடலாம். ஸோ அவர் வந்து ஹேட்ரிக் எடுத்த போலர், அதே போல் வந்து டெத் ஓவரில் நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கீங்க. ஸோ டெத் ஓவர்லேருந்து என்னென்ன வந்து bowling போடுறதுக்கு வந்து உங்களோட டாக்டிக்ஸ் வச்சுருக்கீங்க? பொதுவாக வந்து வைட் யாக்கர் அந்த மாதிரிலாம் போடுவாங்க, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? ஆர்மரி என்னது?
ஆக்சுவலாக நிறைய வேரியேஷன் என்னென்னா ஸ்லோயர்ஸ் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஒரே ஸ்பீடில் டெத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா பேட்ஸ்மேன் வந்து ரெடியாக இருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ளோவில் அப்படியே அடிச்சிருவாங்க. ஸோ அது ஈஸி. ஸோ நீங்கள் வந்து ஸ்பீடு வேரி பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த அந்த ஃப்ளோ வராது, பேட் ஃப்ளோ வராது. ஸோ அது பண்ணலாம். அண்டு இன்னொன்று வந்துட்டு வெளியே லைன்ஸ் மாற்றி போகிறது, ஆங்கிள் சேஞ்ச் பண்ணுறது, பவுன்சஸ் போடுறது, யார்கர்ஸ், மேபி நீ சொன்ன மாதிரி யார்கர்ஸு, அது மாதிரி நிறைய வேரியேஷன் இருக்குது. பட் ஆனால் எல்லாத்தையும் நம்ம ஒரே மேட்ச்சில் யூஸ் பண்ண முடியாதுல்ல. அந்த சுச்சுவேஷனில் அந்த விக்கெட்டில் என்ன தேவைப்படுதோ அதுதான் யூஸ் பண்ணணும். அதுக்கு தான் நம்ம அவேர் இருக்கணும். ஸோ அது எந்த பேட்ஸ்மேனுக்கு என்ன யூஸ் பண்ணலாம், எந்த சுச்சுவேஷன் என்ன யூஸ் பண்ணலாம், அதெல்லாம் இருக்கும். அது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இந்த T20 ஃபார்மேட்டில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம்.
ஃபாஸ்ட் bowlers இருந்தாலும் சரி, bowlers எந்த bowlers இருந்தாலும் சரி, ஒரு சமயத்தில் அடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது தோளில் கை போட்டு பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கேப்டனோ சீனியர் பிளேயரோ அதோட அருமையே வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த மோட்டிவேஷன் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கிடச்சிருக்கா இதுக்கு முன்னால்?
டெஃபினட்டாக கிடச்சிருக்கு. அதை நான் சொன்னேன்ல, அந்த
யார் உங்களை அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்க இதுக்கு முன்னால்?
ஆக்சுவலாக கேப்டன் தான். எல்லா டீம்லேயும் வந்து கேப்டன் தான் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அவங்களுக்கு தான். என்ன நடந்தாலும் வின் ஆர் லூஸ் எது நடந்தாலும் கேப்டன் தான் எடுத்துக்கணும். ஸோ அதனால் ஒரு பிளேயர் வந்து ஒரு அப்போ என்ன ஆகுனா T20ல் ஒரு பவுண்டரிஸ் போகும்போது ஒரு பவுலர்ஸ்க்கு வந்து பிளாங்க் ஆயிரும். நம்ம என்ன தான் ஒர்க் பண்ணியிருந்தாலும், என்ன தான் வந்து பேட்ஸ்மேன்ஸ்க்கு நம்ம ரீட் பண்ணியிருந்தாலும் ஒரு 2 சிக்ஸ் போச்சுன்னா அந்த மேட்ச் அட்மாஸ்பியரில் பிளாங்க் ஆயிரும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து நீ இதுதான் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் ஒர்க் பண்ணுறோம், நெட்ஸில் ஒர்க் பண்ணுவோம். அதை வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க பேசிக்ஸ் பேசிக்ஸ், ஸோ இதை பண்ணால் போதும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஸோ இதுக்கு முன்னால் வந்து நீங்கள் 3 டீம்ஸ் ஆடிருக்கீங்க. மதுரை சூப்பர் ஜெயின்ஸ், அதே போல் வந்து Ruby Trichy Warriors, Nellai Royal Kings ஆடிருக்கீங்க. முதல் முறையாக வந்து selam spartans ஆட போகிறீங்க. கேம்ப் ஆல்ரெடி வந்து 4 நாள் வந்து நீங்கள் வந்து வந்திருக்கீங்க. ஸோ எப்படி இருக்குது டீம் என்வாயர்மெண்ட்லாம் எப்படி இருக்குது?
ஆக்சுவலாக இங்கே எல்லாமே தெரிஞ்ச பிளேயர்ஸ் தான். நாங்கள் எல்லாம் லீக்லாம் ஒன்றா விளையாடுற பிளேயர்ஸ். அது இல்லாமல் நான் வந்துட்டு ஃப்ரேயர்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு சிக்கால் தேர்ட் டிவிஷன் டீம் ஒன்று அண்டு சியாக்ஸ் அந்த பிளேயர்ஸ் ரெண்டுமே எல்லாமே ஒரே கம்பெனி தான்.
எந்த டீம் ஆடுறீங்க லீகில்?
ஸோ அந்த பிளேயர்ஸ் தான் ஆடுறோம். மோஸ்ட் ஆஃப் தான் அந்த பிளேயர்ஸ் தான் இருக்கிறாங்க. அது எங்களுக்கு பெருசாக தெரியல. ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற எல்லா பிளேயர்ஸோடய நாங்கள் வந்து எல்லா லீக் மேட்ச்சு டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா ஆடி இருக்கோம். ஸோ பெருசாக புது டீமு புது மேனேஜ்மெண்ட் அது மாதிரிலாம் தெரில. பிளேயர்ஸ்குள்ளே அந்த ஒரு இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை இருக்காது.
ஸோ கணேஷ் மூர்த்தி கிட்ட போயிடலாம். ஸோ நீங்கள் வந்து பல வருஷமாக ஆடிட்டு இருக்கீங்க tnpl, ஆரம்பத்துலேருந்து இனி வரைக்கும் ஆடி இருக்கீங்க. சுருக்கமாக வந்து ஒரு மெமரபிள் இன்ஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? அதாவது ஒன்று டீம் சார்பாக, அதாவது உங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து டீமுக்கு எப்படி உதவ இருக்குது அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்சனலாக வந்து எப்படி வந்து மெமரபிளாக இருக்குது?
cricket வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே அந்த கரியர் க்ரோத் இருக்குது. ஸோ வந்து இப்போ tnpl நல்லா பண்ணால் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சையத் முஸ்தாக் அலி ட்ராஃபியில் இருப்பாங்க. அதே மாதிரி அங்கேருந்து நல்லா பண்ணால் ஐபிஎல் ஃப்ரான்ச்சைஸ் எல்லா டிஎன்பிஎல்லையும் ஐபிஎல் ஃப்ரான்ச்சைஸியும் வந்து கண்டிப்பாக மேட்ச் பார்க்குறாங்க. ஸோ இங்கே நல்லா பண்ணால் cricket வைஸ் கண்டிப்பாக டெவலப் ஆகும். அதே மாதிரி பிளேயர்ஸ்க்கும் இப்போ இந்த லாஸ்ட்டு 3 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன், ஸோ அது ஃபினான்ஷியலாக பயங்கரமாக ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுவுமே கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். அதே மாதிரி பர்சனலாக பார்த்திங்கன்னா எனக்கு நான் ஃபஸ்ட்டு tnpl ஆடும்போது ஃபினான்ஷியல் க்ரைசிஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தோம். ஸோ எனக்கு அந்த இயர்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வின் பண்ணோம். அதே மாதிரி நாங்கள் டிராஃப்டில் பிக் பண்ண அமௌண்ட்டு அதெல்லாமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ ஃபேமிலியோட சுச்சுவேஷன் அங்கேருந்து வரும்போது, ஸோ ஏன்னா அப்பா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார். அம்மாவுக்கு வந்து பயம் இந்த மாதிரி cricket நான் எப்படின்னா ஒரு படிக்கும்போது இந்த எம்எஸ்சி எல்லாம் படித்தேன். ஸோ அப்போது வந்து ஐடியில் வந்து ஒரு பிளேஸ்மெண்ட்லாம் இருந்தது. அதெல்லாம் விட்டுட்டு அதே மாதிரி ஃபஸ்ட் இயர் tnpl விளாடும்போது cricket இதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வேகன்சி எதுவுமே ட்ரை பண்ணாமல் cricket மட்டுமே விளாண்டுட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து அந்த பயம் இருந்துகிட்டே இருந்தது, எப்படி நம்மளால் ஃபினான்ஷியலாக இது பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. tnpl ஆரம்பிக்கும் போது, ஏன்னா லீக் விளாடும் போது அவ்வளோவா தெரில. ஸோ அந்த tnpl ஆரம்பிக்கும் போது நிறையா பிளேயர்ஸ்க்கு வந்து ஒரு ஹோப் கொடுத்தது, ஓகே cricket டை கிவ் அப் பண்ணக்கூடாது, திருப்பி நம்ம நல்லா பண்ணால் அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹோப் க்ரியேட் பண்ண முடிஞ்சுது. அது ஃபேமிலி அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் என்ன மாதிரி பிளேயர்ஸ்லாம் இப்போ எங்கள் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து அப்போ நான் மட்டும்தான் விளையாண்டேன். இப்போ எங்கள் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து என் டீம்மேட் என்னோட தம்பி மாதிரி தான் செல்வகுமாரன், அவன்லாம் எங்கள் டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து விளையாடுறான். ஸோ அவன்லாம் சின்ன வயசுலேருந்து நாங்கள்லாம் ஒரே நெட்ஸ்லேருந்து விளையாண்ட பசங்க தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் விளாண்டும் போது பார்த்திங்கன்னா நிறைய பசங்க பார்க்குறாங்க, ஓகே இவரு விளாட்றாங்கன்னா நம்மளும் நல்லா விளாண்டோம்னா திருப்பி நம்மளாலையும் ஒரு வில்லேஜ்லேருந்து வந்து விளையாட முடியும், tnpl விளையாட முடியும், அடுத்து ஐபிஎல் போக முடியும். அந்த மாதிரி இப்போது நிறையா நட்ராஜன் விளையாடுறாரு, அந்த மாதிரி நிறைய பேர் விளையாடுறாங்களா வில்லேஜ்லேருந்து. ஸோ அந்த ஹோப் கண்டிப்பாக இருக்கும் இந்த tnpl மூலிமா.
ஸோ ஐபிஎல்ல உங்களுக்கு ஏதாவது நெட் போல்றா எதனா வந்து ஐபிஎல் செலெக்ஷன் ட்ரையல்ஸ்க்கு யாராவது கூப்பிட்டாங்களா?
நான் போயிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு 3-4 இயர்ஸ் வந்து செலெக்ஷன்ஸ் போயிருக்கேன். சிஎஸ்கே செலெக்ஷன்ஸ், நெட் bowling நிறைய போவேன். கேகேஆர் செலெக்ஷன்ஸ் போயிருக்கேன், ஆர்சிபி போயிருக்கேன். இப்போ ரீசெண்டாக இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் நடக்கும்போது எல்லா டீமுக்கும் நெட் bowling போயிருக்கேன். ஸோ வந்து அது பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்குமே. டிஎன்பிஎலுக்கு முன்னாடி இப்போ ஒரு லாஸ்ட் மந்த் தான் வந்தங்காட்டி ஸோ tnpl practice பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ வந்து டிஎன்சி அகாடமிலேருந்து அந்த நெட் bowlers கேம்ப்லாம் அனுப்புவாங்க. ஸோ அப்போ போகும்போது எனக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இப்போ விசிட்டிங் டீம் எல்லாத்துக்கும் போடுறதுக்கு சிஎஸ்கே டீமு, அதே மாதிரி இப்போது கேகேஆர்லாம் வந்தாங்கன்னா வருண்லாம் நல்லா தெரியும். ஸோ சென்டர் விக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நானும் போயிருக்கேன், பொய்யாலாம் போயிருக்கோம். ஸோ பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு ரிங்கு சிங் மாதிரி பிளேயரு, ஒரு ரசல் மாதிரி பிளேயரு, நரேன் மாதிரி பிளேயர், அதே மாதிரி எல்லா டீம்லேயும் நல்லா டாப் பிளேயர்ஸ் bowling போடும்போது எங்களுக்கு அந்த பிளேயர்ஸ் கூட நல்லா bowling போட்டாலும் எங்களுக்கு கான்ஃபிடன்ட் நல்லா கெயின் ஆகும். ஸோ நல்லா பண்ண முடியுன்ற ஒரு இது இருக்கும்.
கண்டிப்பாக. உங்களுக்கு?
நான் சிஎஸ்கேக்கு 2-3 இயர்ஸ் போட்டிருக்கேன். அப்புறம் அதான் நம்ம ஐபிஎல் அப்போ அங்கேருந்து வருவாங்களே, விசிட்டிங் டீம்லாம் வருவாங்களா, அவங்களுக்குலாம் வந்துட்டு எல்லாருக்கும் போட்டிருக்கோம். நம்ம இந்தியன் டீம் போட்டிருக்கேன். நெட் பவுலிங்லாம் போட்டிருக்கேன். அதுதான் நம்ம டிவியில் பார்த்தவங்க ஒரு நம்ம அவங்கள பார்த்து நிறைய இன்ஸ்பயர் ஆகிருக்கோம். அவங்களுக்கு பண்ண இப்போ பவுலிங் போடுறது தான் வந்து அது தனி ஃபீல் ஆக்சுவலாக. அது பண்ணாவே நம்ம ஏதோ பெருசாக ஒன்று அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு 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 கான்ஃபிடென்ட் வரும்.
கண்டிப்பாக.
ஸோ அது கண்டிப்பாக எனக்கும் இருந்துச்சு.
ஸோ உங்களோட லைஃப் ஆம்பிஷன் அது?
என்னுடைய அம்பிஷன் வந்துட்டு இப்போதைக்கு cricket னு எடுத்திங்கன்னா எனக்கு ஐபிஎல் விளையாடணும். ஸோ அடுத்த உடைய கோல் அதுதான், ஐபிஎல் விளையாடணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அது tnpl வந்து ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக நான் நினைக்கிறேன்.
அதே போல் இந்த நிகழ்ச்சி பார்க்குற நிறைய மக்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, உங்கள் மாதிரியே வந்து tnpl ஒரு நாள்னா ஒரு நாள் ஆடணும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன ஒரு தகவல் சொல்ல போகிறீங்க?
கண்டிப்பாக வந்துட்டு இப்போ இருக்கிற பீரியடில் வந்து நிறைய எக்ஸ்போஷர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து cricket டுக்கு ஹானஸ்ட்டாக இருங்க. அதுக்கு நீங்கள் வந்து 100% கொடுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக திரும்ப கொடுக்கும். ஹார்ட் ஒர்க் தான் என்றைக்குமே வந்து எந்த லெவலில் எடுத்துகிட்டு போய் விடும்.
உங்களோட ஆம்பிஷன் என்னங்க?
இல்லை, கண்டிப்பாக என்னோடய ஆம்பிஷனும் நல்லா விளாண்டுருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஐபிஎல் ரெப்ரசன்ட் பண்ணணும். ஸோ நிறைய நெட் bowling போயிருக்கேன், எல்லா கோச்சஸ் கூடயும் பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க. ஸோ எனக்குமே நல்லா இந்த கேகேஎஸ் நெட் bowling போகும்போது அபிஷேக் நாயர்லாம் இப்போது அவர் இந்த மேட்ச்சை முடிச்சு வின் பண்ணி பார்க்கும்போது எல்லா பிளேயர்ஸும் அவர் தான் பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணாங்க.
கண்டிப்பாக.
ஸோ அவர் அந்த மாதிரி ப்ரைஸ் பண்ணி நானும் நெட் bowling போனாலும் அவரும் அதே மாதிரி ஹெல்ப் பண்ணுறாரு. ஸோ யார் என்ன மாதிரி பாசிட்டிவ்லாம் பார்க்கல, யார் வந்தாலும் அவர் cricket அவரோட நாலேஜை ஷேர் பண்ணுறாரு. அவர் யாராக இருந்தாலும் சரி, இந்தியன் பிளேயராக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷ்னல் பிளேயராக இருந்தாலும் சரி, ஒரு நெட் பவுலராக இருந்தாலும் அந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறாரு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு நல்லா பண்ணி இதை பண்ண பார்க்கணும். அது அந்த மாதிரி ஐபிஎல் விளாட்றது கண்டிப்பாக என்னோட எய்ம் இருக்குது.
ஸோ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க யங்ஸ்டர்ஸ்க்கு, இந்த நிகழ்ச்சி பார்க்குறவங்களுக்கு?
இல்லை, கண்டிப்பாக வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது. எல்லா டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கணும். ஃபஸ்ட்டு என்ன என்ன ப்ரொஃபஷன் நம்ம செலக்ட் பண்ணுறோமோ, என்ன ஸ்போர்ட்ஸ் செலக்ட் பண்ணுறோமோ அதில் வந்து டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் இருக்கணும். ஸோ நிறையா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கன்சிஸ்டண்ட்டாக இருக்க பார்க்கணும். எவ்ரிடே வரும்போது cricket ப்ராக்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் டெய்லி வரும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு வரணும். என்ன பண்ணாலும், ஒரு ப்ராக்டிஸ் வந்தாலும் சரி, ஒரு ட்ரைனிங் வந்தாலும் சரி, எவ்ரிடே ஒரு கிரவுண்டுக்குள்ளே கால் வைக்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு வரணும். நம்ம புதுசாக ஏதாவது கற்றுக்க போகிறோம், புதுசாக ஏதாவது பண்ண போகிறோம். அது பண்ணாலே யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒரு இது ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட் நிறையா வரும். ஸோ நம்ம டெய்லியும் பண்ணுற ரொட்டீன் ஆஃபீஸ் போகிறோம் அந்த மாதிரி கிடையாது. ஸ்போர்ட்ஸுங்கிறது நல்லா லவ் பண்ணி விளையாடணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ என்ஜாய் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட கருத்துக்கள், அதே போல் லைஃப் ஜேர்னி, cricket பற்றி எக்ஸ்பீரியன்ஸாக ஷேர் பண்ணதுக்கு மிக்க நன்றி.
Thank you. Thank you.
All the best இந்த சீசனுக்கும். உங்களுக்கும் நன்றி. ஆல் the best சீசனுக்கு.